Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மொழிந்த ஆறாவது வார்த்தையை குறித்து நாம் தியானிக்கலாம். யோவான் 19:30 இயேசு காடியை வாங்கினபின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். இந்த வேத வசனத்தை வாசிக்கிற அநேகர் இயேசு கிறிஸ்து தான் நிறைவேற்ற வேண்டியிருந்த பணிகளை எல்லாம் நிறைவேற்றி முடித்து விட்டார், அவர் மூலமாக பிதாவாகிய தேவனுடைய சித்தம் நிறைவேறி முடிந்துவிட்டது என்று பல விதமான காரியங்களை சொல்லலாம் பிரியமானவர்களே. ஆனால் இந்த வேத வசனத்திற்குள்ளே தான் நம்முடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் அடங்கியிருக்கிறது. அப்படியானால் என்ன முடிந்தது என்றால், கலாத்தியர் 1:4 வண்ணமாக நம்மை ரட்சிப்பதற்காக, நம்மை பாவத்திலிருந்து விடுவித்து நமக்கு பாவ மன்னிப்பை கொடுப்பதற்காக அவர் எல்லாவற்றையும் சுமந்து முடித்து விட்டார். ஆகவே இனிமேல் நம் பாவங்களை சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய நோய்களையும் நம்முடைய பலவீனங்களையும் அவர் சுமந்து முடித்து விட்டார். இன்றைக்கு உங்க சரீரத்துல தீராத வியாதியினால, டாக்டரால் கைவிடப்பட்ட சூழ்நிலையில, தீராத வலியினால, பலவீனத்தினால நீங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு நீங்கள் விசுவாசத்தோடு, நீர் எனக்காக சிலுவையில் எல்லாவற்றையும் சுமந்து முடித்து விட்டீரே, இனிமேல் நான் சுமக்க வேண்டியதில்லை என்று சொல்லி ஆண்டவர் அண்டை வரும் பொழுது, அந்த சிலுவையில் சிந்திய இரத்தத்தை நோக்கி பார்க்கும் பொழுது நிச்சயம் கர்த்தரால் உங்கள் வியாதியில் இருந்து உங்களுக்கு சுகத்தை கொடுக்க முடியும். ஒரு மெய்யான பரிபூர்ணமான நிரந்தர விடுதலையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஏசாயா 53:4 வண்ணமாக இயேசு கிறிஸ்து நம்முடைய எல்லா விதமான துக்கங்களையும் பாடுகளையும் கவலைகளையும் சிலுவையில் நமக்காக சுமந்து முடித்து விட்டார். ஆகவே இனிமேல் நீங்கள் வேதனைக்குள்ளாகவோ பாடுகளுக்குள்ளாகவோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கலாத்தியர் 3:13 வண்ணமாக நம்முடைய முன்னோர்களுடைய பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நம்மீது வந்த எல்லா விதமான சாபங்களையும் சிலுவையில் சுமந்து முடித்து விட்டார். ஆகவே இனிமேல் நீங்கள் சாபத்திற்குள்ளாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு விசுவாச சிலுவை அன்றைக்கு திரும்புங்கள். அவர் நமக்காக சுமந்து முடித்ததை தியானித்து உங்கள் வியாதிகள், பலவீனங்கள், வேதனைகள், பாடுகள், உபத்திரவங்கள், சாபங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்தி இனி நான் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி ஆண்டவரை விசுவாசித்து ஆண்டவர் அண்டையில் உங்கள் பாரங்களை தெரியப்படுத்துங்கள். நிச்சயம் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின இரத்தத்தினால உங்களுக்கு எல்லா சூழ்நிலையிலும் இருந்து விடுதலையை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை மகிழ்ச்சியாக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இயேசுவை போல தேவ சித்தத்தின்படி வாழவும் உங்களை அர்ப்பணித்து ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கையில, குடும்பத்துல நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் தேவ சித்தம் நிறைவேற பிரயாசப்படுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வல்லமையும் கிருபையும் ஒவ்வொரு நாளும் உங்களோடு கூட இருந்து அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்தும். ஜெபிக்கலாமா? இயேசப்பா, இன்றைய வாழ்க்கையில், குடும்பத்தில், சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்கள், வியாதிகள், வேதனைகள், பாடுகள், உபத்திரவங்கள், சாபங்கள், பாவ கட்டுகளில் இருந்து மெய்யான பரிபூர்ணமான விடுதலையை சிலுவையில் சிந்தின இரத்தத்தினால் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கட்டளையிட்டு ஒவ்வொரு நாளும் தெய்வ சித்தத்தின்படி வாழ, தெய்வ சித்தத்தின்படி நடக்க கிருபை தந்து ஒவ்வொரு நாளும் விடுதலையான வெற்றியுள்ள மகிமையான வாழ்க்கை வாழ கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென்.
தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தேவ சத்தம் என்னுள்ளம் பலமாக துணிக்குதே.